பார்க்குறேன்.
நீங்கள் கனடாவில் இருக்கிறார்கள் வந்து இலங்கைக்கு விட போறீங்கன்னு சொன்னால், ஹோல்ஸ்லோன் ட்ரிப் அடிக்க போறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து முழுமையாக.
ரெண்டு பேர் வந்து தாயும் பிள்ளையும் போல நடக்கு, பேன் பார்வை நடக்குது பாருங்க, எப்படி வடிவா பேன் பார்க்க. சரி, இதுதான் அந்த அனுமான் ஹால் சொல்லி அடையாளம் இருக்குது. எப்படி அம்மா இங்கே உங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி போகுது?
வாழ்க்கை முறையெல்லாம் என்னங்க கஷ்டம்தான் இந்த தேயிலையில் வேலை செய்கிறது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா நுவரேலியாவில். நாங்கள் இப்படி இன்றைக்கு சாப்பிட்டு இப்படியே போய் நுவரேலியாவில் என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கோ அதுகளை பார்த்துட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். என்னோட சைந்து நிற்கிறேன்.
வணக்கம். என்னென்னு சொன்னால் வீடியோ வந்து முழுமையாக பாருங்க.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால் இப்போ கனடாவில் அண்ணான சேனல் வந்து கனடாலாம் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து கனடாவில் இருக்கிறாங்கலாம் கூட பார்ப்பீங்க.
ஆமாம், உங்கள் கூட தான் பார்க்குறேன்.
அதில் வந்து இப்போ நீங்கள் கனடாவில் இருக்கிறார்கள் வந்து இலங்கைக்கு விட போறீங்கன்னு சொன்னால், ஹோல்ஸ்லோன் ட்ரிப் அடிக்க போறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் போகிற இடங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். உங்களோட பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து காட்டைக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அதோட அண்ணாட்ட ஒரு கேள்வி, எப்படி இருக்கு குளிர்?
குளிர் மணியாக இருக்குது. கனடாவுள்ள வைக்கு இந்த குளிர் நல்லா இருக்குது. இப்போ யாழ்ப்பாணம் வெக்கையாக இருக்குது, இங்கே வெக்கையாக இருக்குது.
நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் வெக்கையே இருக்காது.
நீங்கள் இப்போ அங்கே சிலோனில் என்ன கனடாவில் சம்மருக்கு ஒரு ஏசி போட்டு இருப்பீங்க தானே, அப்போ எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங் இருக்குது.
அந்த ஃபீலிங் ஒன்று இருக்குண்ணா.
இங்கே ஒன்றும் நீங்கள் நான் இங்கே நார்மல் உடுப்பு தான், ஆனால் எனக்கு ஒரு குளிர் ரெண்டும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆனால் இப்போ கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்குண்ணா.
குறை
ஆனால் சில பேர் உடுப்பில் பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் எல்லாம் போட்டு வந்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் குளிர் வந்து குறைவாக இருக்குது.
ஜாக்கெட் எல்லாம் போட்டு நம்ம இங்கே உள்ள ஆக்கள்
சில நேரம் இப்போ மழை டைமில் கொஞ்சம் அந்த மார்கழி அந்த மாதிரி வந்தோம்னு சொன்னால் சரியான குளிராக இருக்கும்.
அப்படி இருக்கும். ஏன்னா ஸ்வெட்டர் ஜாக்கெட் அதான்.
இப்போ ஃபுல்லாக வந்து வெயில் சீசன். இப்போ அதனால வந்து கொஞ்சம் இங்கே குறைவாக இருக்குது. இப்போ கனடாலையும் வந்து வெயில் குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அங்கே கொஞ்சம் வெயிலாக இருக்கிற இங்கே கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்குது.
ஆமாம்.
இதுவே இப்போ நாங்கள் கார்த்திகை மார்கழி அந்த மாதிரி வந்தோம்னு சொன்னால் சரியான குளிராக இருக்கு.
ஓகே ஓகே, அதான் நுவரெலியா குளிர் குளிர்னு சொல்கிறேன். வேணா எனக்கு அந்த குளிர் ஃபீலிங் இல்லை. ஆனால் இந்த வீட்டுக்காரன் சொன்னவர் இன்றைக்கு நல்ல வெதர் சொல்லி.
இன்றைக்கு நல்ல வெதர்ன்னு சொன்னீங்க.
அப்போ நான் பார்ப்போம், நாங்கள் சாப்பிட்டு அப்படியே போய் இடங்களை எடுக்க போகிறோம். ரெண்டு பேர்ட்ட வீடியோலையும் வரும், சைந்தின வீடியோலையும் வரும், எண்டையிலையும் வரும். ரெண்டையும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஓகே, இப்போ நான் வந்து பயணம் ஆரம்பிக்கலாம். என்ன கார்லாம் வந்தால் காரை காட்டுங்க.
ஓகே பாய். இந்தாங்க, இதுதான் எங்களோட கார் நாங்கள் வந்தது. இதாக இருக்குது பாருங்க.
அதோட இந்த அமைப்புல வந்து
இந்த பாருங்க, எங்களோட கனடாவில் உள்ள மாதிரி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நிறைஞ்ச இந்த பூக்கண்டு ஒன்று இருக்குது. நிறைய இது இந்த வீடு இங்கே பாருங்க, இதில் கேமரா எல்லாம் போட்டு அப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வீட்டாக நின்றுறாங்க. இது வந்து 7000 ரூபா ஒரு நாளைக்கு எங்களுக்கு தந்தவ. 2 6 பேர் படுக்கலாம்.
ஆனால் உண்மையிலேயே வந்து சரியான லாபம் பண்ண.
ஓ, 6 பேர் படுக்கலாம்.
ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் சீசன் குறைவேண்ட பண்ண தான் அந்த விலைக்கு தந்தாங்க. இல்லாட்டி இந்த வீடு எப்படி நான் ஒரு 10,000 15,000 தான் கொடுப்பாங்க.
ஆ, அப்படி தான் சொன்னேன், 10,000 தான் ரெண்ட் பண்ண.
ஏன்னு சொன்னால் ஃபுல்லாக வீடாக இல்லை எங்களை தராங்க.
ஓ
கிச்சன் யூஸ் பண்ணலாம், 2 வாஷ் ரூம் தந்தவங்க, அதோட லிவிங் ஹால், டைனிங் டேபிள் எல்லாமே இருக்குது.
ஆமாம், எல்லாம் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி, நாங்கள் படுத்துட்டு நாங்கள் இங்கே சமைக்கையில் தானே வெக்கேஷன் மாதிரி வந்து நாங்கள் கடை வழி தான் சாப்பிட போகிறோம், நாங்கள் வலிக்கிற போகிறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் போகலாம்.
ஓ,
இந்த பக்கமாக தான் நாங்கள் போகிறோம். அதோட இங்கே இருக்கிற வீடுகள் நம்ம போல பாருங்க.
இந்த வீடு அதான் நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். இந்த வீடுகளை பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மலைகளில் இது எல்லாம் இந்த பாருங்க, இதெல்லாம் பக்கத்துலேயும் எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் தான்.
மேலே இருக்கிற வீடுகள் சூப்பராக இருக்கு. அதான் நாங்கள் நுவரெலியாண்டா அவரோட உங்க பாருங்க, அதில் ஒரு மவுண்டன் தெரியுது. நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். அதில் பாருங்க. ஓகே, ரெடி. சரியோ? ஓகே, பாய். ரெண்டு பேர் வந்து தாயும் தாயும் பிள்ளையும் போல நடக்கு. பேன் பார்வை நடக்குது பாருங்க, எப்படி வடிவா பேன் பார்க்க. நாங்கள் இங்கே இந்தியாவில் இருந்து தனியாக இருந்து சாப்பிட்ற பாருங்க எப்படி இருக்கு. மணியை மாங்காய் வச்சு சாப்பிட்றேன். கொஞ்சம் இதை ரெண்டு பேரும் கிட்ட இருக்கணும். அப்படி இதுக்குள்ள கன பேர் நிற்கிறோம். கன பேர் அப்போ நின்றவே இப்போ கொஞ்சம் கீழே இறங்கிட்டுனா கன பேர் நிற்கிறோம். இதுதான் அந்த சீதா அம்மன் கோயில்னு சொல்லி அதில் வடிவாக இருக்குது பாருங்க. கன பேர் ஆக்கள் வந்துருக்கிறோம். உள்ளுக்கு போய் பார்க்கலாம். ஆனால் உள்ளுக்கு இந்த ஸ்ரீராம போகிறதுக்கு வடிவாக இருக்கு பாருங்க. இந்த வடிவாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். நல்லா இருக்கு. ஆமாம்.
நாங்கள் இந்த இடத்துல வந்து தேங்காயை உடைச்சி விட குரங்கு குட்டிகள் விளையாட பார்க்குறது. தேங்காய் அப்படியே காணிக்க ஒரு தேங்காயுமே காணிக்க தேங்காய் எல்லாத்தையும் குரங்கு குட்டிகள் கொண்டு போட்டு
ஓஹோ, எப்படி இருக்கு? கீழே ரெண்டு சாப்பிட்றாங்க.
தாங்க, எங்களை தாங்க, எங்களை தான். தாடா தாடா பாதி. டேய் கொஞ்சம் நாடா, டேய் கொடுத்து சாப்பிட்றா. டேய்
கேட்குறாரா, அதை தருவதே இல்லை.
கொடுத்து சாப்பிட்றா. தாரானே இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. இங்கே நாங்கள் சீதா ராமன் இது இருக்குது. ஆக்கள் அதில் படம் பண்ண நினைக்கிறோம். அப்போ நான் கீழே 7 மண்டா போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதுதான் அந்த இடம். உள்ள மலைகள் பாருங்க. சொன்னால் சீத்தை அம்மன் புனித கங்கை என்ற இடம். சீதா தேவியா இருந்த இடம். அந்த மலையில இருக்குன்னு சொன்னா, ஆனால் மலைக்கு போகலாதாம். அவரை அந்த பக்கத்தில் நாங்கள் சாப்பிட்ட இடத்துல கேட்ட போது சொல்லியிருந்தோம்.
சரி, இதுதான் அந்த அனுமான் ஹால் சொல்லி அடையாளம் இருக்குது. இதில் ஆக்கள் வந்து படம் எடுக்கிற. இந்த மேலே சீதாராமன் கோயில் இருக்கு. இதில் சிற்பம் ராமனும் சீதா மெலிஞ்சாங்க, அதை பாருங்க, பார்க்க தெரியுது. இது இதில் வந்து என்ன கிழமை படம் எடுக்கிறோம், நல்லா இருக்குது. இங்கே தண்ணி ஓடுறது பாருங்க, தண்ணி ஓடி கொண்டிருக்குது. சரி, இதுதான் அந்த அனுமான் ஹால் சொல்லி அடையாளம் இருக்குது. இதில் ஆக்கள் வந்து படம் எடுக்கிற. இந்த மேலே சீதாராமன் கோயில் இருக்கு. இதில் சிற்பம் ராமனும் சீதா மெலிஞ்சாங்க, அதை பாருங்க, பார்க்க தெரியுது. இது இதில் வந்து என்ன கிழமை படம் எடுக்கிறோம், நல்லா இருக்குது. இங்கே தண்ணி ஓடுறது பாருங்க, தண்ணி ஓடி கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா குட்டியோட நிற்கிறார். இந்த குட்டியோட வந்து இவனுங்க எத்தனை பேர் நிற்கிறான் சுத்த வரான், என்ன பேர் நிற்கிறேன். இந்த இதில் மூன்று பேர் நிற்கிறேன் போகிறேன். இதுக்கு மேலே தான் சீத்தாண்ட இடம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். சீத்தாண்ட இதுகள் இருக்கா, ஆனால் இப்போ போய் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லையா. இங்கே பாருங்க, இவ்வளவு பள்ளம். இந்த கீழே இவ்வளவு ஆள் பவுண்டு பாருங்க, அதெல்லாம் வீடுகள் இருக்கு. இங்கே பாருங்க அந்த ரோட்டை, இந்த ரோட்டில் ரெண்டு வாகனம் வந்தால் விலத்தோடும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நுவரெலியா அந்த அம்பை வேலை பாம்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டுகளை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஒரு சரிஞ்சால் அங்கே அப்புறம் எலும்பு தான், எலும்பு மடக்கலாம் மாதிரி அப்படித்தான் இருக்கு பள்ளங்கள் இதுகள். இங்க பாருங்க பக்கத்தில் கிழங்கும் முழங்குமா. சரியான டேஞ்சரஸான பாதை இது.
நாங்கள் இப்போ இங்கே இந்த நுவரெலியாவில் வேலை செய்கிற அம்மா ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறோம். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்போம். எப்படி அம்மா இங்கே உங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி போகுது?
வாழ்க்கை முறையெல்லாம் என்னங்க கஷ்டம்தான். இந்த தேயிலையில் வேலை செய்கிறது கஷ்டம்தான்.
ஆஹா.
இந்த உளுந்து கால் வேறு எனக்கு இது உடஞ்சி கம்பி போட்டிருக்கு கால்.
ஆ ஆ ஆ ம்.
தோட்டத்தில் ஒன்றுமே இது இல்லை.
உங்களுக்கு தேயிலை தோட்டம் தான் இந்த?
தேயிலை தோட்டம் தான், வேறு எங்கேயும் போக மாட்டோம்.
போக மாட்டாங்க. ஆ.
போக மாட்டோம்.
ஆனால் அவங்களோட இதெல்லாம் இருக்கிறீங்களா அல்லது நீங்கள் உங்களோட பாட்டில் இருக்கிறீங்க? சில பேர் சொல்லிவிடமே அவன் இது எஸ்டேட் மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
இல்லை, அப்படி இல்லைங்க. இது ஒரு கொம்பேனி தானே.
ஆ, எங்களுக்கு
கொம்பேனி.
அந்த கொம்பைக்கு நீங்கள் எவ்வளோ பறைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காசா?
தெரியும்.
ஆமாம்.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வேறு உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு கொழுந்து இருந்தால் 22 கிலோ கேட்பாங்க.
ஆ.
கொழுந்து இல்லாட்டி 16, 17, 18 இப்படி கேட்பாங்க.
ம். எவ்வளோ வேறு அதுக்கு?
கொழுந்து இருந்தால் எடுப்போம்.
எவ்வளோ வேறு உங்களுக்கு ஒரு நாளைக்கு வேலை ஒரு நாளைக்கு?
எங்களுக்கு 1000 ரூபா தானே எங்களுக்கு சம்பளம். ஆமாங்க.
ஆ. அப்போ அங்கே உங்களுக்கு எத்தனை பேர் ஃபேமிலி குடும்பத்தில்?
எங்கள் வீட்டில் பிள்ளைங்க 4 இருக்குது.
ஆ ஆ
மாமா மாமி இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இருக்கார்.
ஆ. அப்போ ஹஸ்பண்டாகவே வேலை போகிறீங்க?
வேலை இல்லை அவர்.
இங்கே இதை சுற்றி இருக்கிறார்கள் எல்லாருக்குமே தேயிலை இதான் வேலையா?
ஆமாங்க.
ஆம்பளைகளுக்கு?
ஆம்பளை ஆளுக்கு கொடுத்தாங்க.
ஆம்பளைக்கும் இதானா?
ம்.
வேறு தொழிலே இல்லையா இங்கே?
வேறு புல்லு வெட்ட, மருந்தடிக்க அது.
தேயிலை தொழிக்கா வேலை.
ஆ ஆமாம். ம்.
மற்ற தோட்டங்களும் கொஞ்சம் இருக்குது தானே? என்ன
தோட்டத்தில் உள்ள வேலை செய்ய மாட்டாங்க.
வேலை செய்ய மாட்டாங்களா?
ம்.
ம்.
ஆஹா.
அப்போ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க?
பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க.
ஆ, உத்தியோகம் இல்லையா?
ம்.
அப்போ
இல்லைங்க, ஒன்றும் வேலைக்கு ஒன்றும் போகலைங்க.
உங்களோட உழைப்பெல்லாம் குடும்பமே ரன் பண்ணுது.
ஆமாம். ம். நாங்கள் சின்ன தோட்டம் ஒன்று வச்சுருக்கோம், அதை செய்வோம்.
ஆ.
என்ன தோட்டம் செய்வாங்க?
இந்த மரக்கறி தோட்டம் சின்ன ஒரு 7 பேஜஸ் ஒரு 12 பாத்தி இருக்கும்.
ஆ, லீக்ஸ் கத்திரிக்காய் அப்படியா?
ம்.
ம் ம் ம்.
இந்த அங்கனத்தான் இருக்குது, அதை செய்வோம்.
ஆ
அதில் வாரது
மண் சரிவுகள் அப்படி தான் நடக்கும் தானே?
மண் சரிவெல்லாம் நடக்கும். இங்கிட்டு இந்த சைடு தான் நடக்கும், இங்கிட்டு நடக்காது.
இங்கால இல்லையா?
ஆ.
ம்.
ம் ம்.
இப்போ இங்கே அந்த அனாதைகள் இல்லம் அப்படி இருக்கா? சிறுவரை பராமரிக்கிற மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அப்படி இல்லை இல்லை.
அப்படிங்க இல்லைன்னு.
ஸ்கூலுகள் அதுகள் இருக்கு என்ன?
ஸ்கூல்லாம் இருக்குங்க.
எங்கே தூரவா கிட்டவா?
இந்த பனியை போகணும், மற்றது பஸ்ஸில் போகணும், ரேந்தப்பள்ளைக்கு அங்கிட்டு போகணும்.
ஆ.
மற்ற இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ ஏதாவது எமர்ஜென்சின்னா உடனே வருவாங்களா? ஆம்புலன்ஸ் எல்லாம் வருமா?
ஆம்புலன்ஸ்லாம் வரும்.
உடனே வருமா?
ஆ, வரும் வரும்.
ஆ,
கால் பண்ணோம்னா வரும்.
அதுக்கெல்லாம் நீங்கள் பே பண்ணணுமா இல்லது கவர்மெண்ட் இது?
இல்லை இல்லை இல்லை, கால் பண்ணால் வருவாங்க.
கவர்மெண்ட் வருவாங்க என்ன?
ஆ, ரைட் ரைட்.
ம்.
சரியம்மா, நன்றி.
சரி.
போங்கம்மா.
ம்.
அம்மாவுக்கு ஒரு சின்ன உதவியை செய்து கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த டீ எஸ்டேட்டுகள் அப்படி வெட்டி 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 விட்டுருக்குறாங்க. அந்த இதெல்லாம் அந்த டீ பறிக்கிற இடம். அப்போ இதில் வேலை செய்வேன்னா வடிவாக வெட்டி வெட்டி விட்டு கிடக்கு. பார்க்க அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் போய்க்க மேலே இருந்து பார்க்க அந்த அவங்க வெட்டி இருக்கிற லைன் எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. அதாவது இங்கே மேலே ஒரு டேஞ்சரஸான பாதை.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு ஏறி இல்லாமல் ஏறி சரியாக கஷ்டப்பட, அதில் குத்தனை ஏறுது படி, அதில் ஏறி தான் அப்புறம் இஞ்சால நடக்கணும். இதில் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி வந்தாச்சு. இதில் பார்ப்போம், கிட்ட போய் என்னென்னு காட்டுறேன். பாய்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸுன்னு ஒரு இடையில் வியூவுக்காக ஒரு பாதை ஒன்று பிரிட்ஜ் மாதிரி வச்சிருக்கணும். அதில் இங்கே ஆட்கள் வந்து பார்த்துட்டுருக்கணும் பாருங்க. ஏன்னு சொன்னால் இதில் இருந்து அதை பார்க்கலாம் தூர வியூ. ஆனால் நாங்கள் கிட்ட போக போகிறோம். ஆனால் அந்த இதில் வந்து ஏறுறதுன்றது சரியான கஷ்டம். வழுக்கல் கல்லுகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஏறி வந்திருக்கிறோம்.
பாருங்க எப்படி இருக்கு இந்த ஃபால்ஸ் அண்டு இந்த உயரத்துல இருந்து விழுகுதுன்னு சொல்லி. ஆமாம், ஆக்கள் அங்கே மேலேயெல்லாம் நிற்கணும், அவ்வளோத்துக்கு போயிடாது. சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் வரணும். ஆனால் நடக்கிறது சரியான கஷ்டம். வயது போனாக்கள் குழந்தைகள் வர கொஞ்சம் ஓரளவு யங் பாய்ஸ் வந்து இந்த இதுக்கு வரலாம். இதெல்லாம் பாறைக்கல் வழக்கம். நாங்கள் இதில் நின்று பாருங்க எப்படி இருக்கு. அது சரியான ஃபோர்ஸாக விழுகுது. நான் கிட்ட காட்டுறேன். நகராபுரத்தில் போயெல்லாம் இங்கே போகக்கூடியதாக இருக்குது. அதுல எல்லாம் கல்லில் போய் ஏறி இருக்கணும். சைந்த பாம்பு சைந்த எப்படி இருக்கு?
வேற லெவல்.
ஆ சரி.
இது நியாயமான உயரத்தில் இருந்து விழுகுது அந்த ஃபோர்ஸ். இதுவும் தொடர்ந்து மழை காலத்தில் இன்னும் சரியாக வருமா, அந்த பாயுமா இங்கே இந்த கல் வரையும் வருமாம். இப்போ கொஞ்சம் குறைவண்டபடியாக கொஞ்சம் பின்னுக்கு நிற்கிது. மற்றபடி இதில் ஆட்கள் ஒரு சிலர் போய் அந்த கல்லுகளை தாண்டி போகிறாங்க. மற்றபடி கொஞ்சம் கஷ்டம் அதுக்கு கிட்ட போகிறன்றது. பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. ஒரு பால் மலையிலேருந்து ஊற்றுற மாதிரி கிடக்கு பள்ளியா.
பார்த்தீங்கன்னா இதில் ஆட்கள் வந்து சாப்பிட்டாங்க. ஒரு 15-20 பேர் இதில் வந்தவங்க டூரிஸ்ட் வந்து சாப்பிட்டு இதில் சாப்பாட்டை மிச்சத்தை கொட்டி போட்டு போனோம். குரங்கு கூட்டம் வந்துட்டு இதில் நாய் வேற விட்டு திரத்தி அவைய நாயை திரத்தி கொண்டு போட்டு வந்து வந்து சாப்பிடணும். பாருங்க பாருங்க அப்படி வந்து சாப்பிடுங்க. நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரையில் உள்ள புல்லுகள் தெரியுது. இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டு வருவோம்.
என்னென்னு சொன்னால் இது ஒரு அந்த ஒரு லேக் மாதிரி. இதில் நாங்கள் போட் ரைடிங் செய்யலாம், ஜெட்ஸ்கி, அப்படி கன கன விதமான இதுகள் இருக்குது. நாங்கள் அந்த வாத்தில் மிதித்து கொண்டு போகிற மாதிரி எல்லாம். அப்போ நாங்கள் இந்த போட்டில் ஏறி இப்போ சுற்றி கொண்டு வாரோம். ஆனால் ஃபொகியாக இருக்கிறபடியால் அவ்வளோ கிளியராக தெரியலை.
அதனுடைய நாங்கள் இதை சுற்றி கொண்டு வரோம் போட்டில். இது அவர் 6000 ரூபா சொல்லினோம். நாங்கள் சும்மா இந்த பெருசாக தெரியாதபடியாக கேட்ட மரவாசி காசுக்கு ஓம் பண்ணிட்டோம். என்ன ஆக்கள் ஒரு பெருசாக வெளியில் ஓம் பண்ணிட்டோம். அப்போ அதால் அதில் சுற்றி கொண்டு வரோம். அதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
இதுலேயும் போட் ரைடுகள், அந்த ஸ்கி, அந்த ஜெட் ஸ்கி அதுகள் எல்லாம் இருக்கு. அதில் இருந்து மக்கள் போகிறவ பாருங்க. ஆனால் அந்த இதால் புகையால் உங்களுக்கு ஒன்றும் தெரியலை. மற்ற இதாலேயும் ஆட்கள் எல்லாம் இருக்கிறோம். பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் அந்த வெளிச்சம் மட்டும் சொன்னால் நல்லா கிளியராக இருக்கு. இது அந்த புகையாக இருக்கிறபடியாக ஒன்றும் வடிவாக பார்க்க இல்லாமல் இருக்கு. சின்ன பிரிட்ஜ், இதில் பெரிய அந்த இதுவும் இருக்கு. இப்போ இந்த பிரிட்ஜுக்கால போய் கொண்டிருக்கிறோம். ஒரு ஆள் இங்கே பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி ஒன்றுமே தெரியும். பக்கத்தில் உள்ள தண்ணியை தான் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த போட்டுகள் எல்லாம் நிற்கிது. இன்றைக்கு பெருசாக ஒரு தரம் பெறா எனவே என்ன இப்படியான வெதருக்கும் ஒன்றும் பார்க்கல. ஆண்டபடியே எல்லாம் சும்மா பார்க் பண்ணி விட்டு கிடக்கு. இங்கே பாருங்க. இதேன்னு சொன்னால் இதில் அடிக்கடி எல்லாம் மூடிக்கொண்டிருக்கணும். இன்றைக்கு இந்த வெதர் இப்படியான எல்லாருக்கும் இன்றைக்கு வருமானம் இல்லாமல் போச்சு. ஸோ பாருங்க, ஒரு அமைதியாக இருக்கு.
அப்படியே முன்னுக்கு நாங்கள்
சரி, அப்போ நீங்கள் சொல்லுங்கள் சைந்து, நீங்கள் எப்போ போயிருக்கிறீங்களோ?
ஆ
நீங்கள் எப்போ அப்படி கிளப்பளுக்கு போனீங்களா?
நாங்கள் ஒரு போய்
ஆ ஏ இல்லை, கிளப்பளுக்கு போயிருக்கிறீங்களான்னு.
விளங்கல கிளப்பில் போயில கனடா கனடா வந்து கனடாலையும் போயில போவோம்
ஆ அப்படி போ ஏன் எல்லாமே போய் பார்க்கணும். அதை போய் பார்த்தா தான் அந்த என்டர்டெயின்மெண்ட் எப்படி இருக்குன்னு தெரியும்.
போவோம் மாறல கனடா வந்துட்டு போவோம்.
என்ன சொல்லுவாங்க வெங்கடியாக்கள் நினைக்கிறது கிளப் பண்ணணும்னா பேடுன்னு. நாங்கள் அப்படி இல்லை, சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சும்மா அப்படி சாப்பிட்டு அதில் டான்ஸ் ஆடுவினோம். இல்லது நார்மலாக மியூசிக் இருக்கும், அதை பார்த்துட்டு வேற நல்லா இருக்கும். அப்படி.
இது ஒரு கிளப் மாதிரி தான்.
ஓ, இது ஒரு கிளப் மாதிரி தான். இதில் என்ன சாப்பிடினோம், டான்ஸ் ஆடினோம், அவ்வளோதான்.
குடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஆக்கள் ஆடினோம், இதெல்லாம் சாப்பிடினோம். மேலேயும் அவங்களோட இதுக்குள்ள ஃபுல்லாக சிரமமாக இருக்குது. இது ஒரு பிஸியான ரெஸ்டாரண்ட். இந்த ஏரியாலாம் இந்த வெள்ளைக்காரர் இருக்கிறதால இந்த ஏரியாண்ட சாப்பாடுகள், மற்றது ரூம் எல்லாம் சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஆனால் இந்த இரவுகளில் இந்த இடங்கள்ல நிற்க நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ரூம் இதில் எடுத்திருக்கிறோம். இதில் எல்லாம் பே எக்ஸ்பென்சிவ். ஆனால் நல்லா இருக்கும். இப்ப கிட்டத்தட்ட நான் இங்கே ஒரு 20,000 வரும் ஒரு ரூம் எடுக்கிறேன்னு சொன்னேன். மேபி அதை விட கூட தானுடைய குறையே இல்லை. அதுக்கு எல்லா ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பார்க்க நல்லா இருக்கும். இதுக்கு முழுக்க வெள்ளைக்காரர் தான் தெரிவினோம். அதனுடைய இப்போ இரவு, ஆனால் இரவுலேயும் நல்லா இருக்கும். போல எல்லா இதுகளுக்குமே அங்கே தான் போகணும். இந்த மாதிரி எதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்தியாலேயும் ஒரு கிளப் மாதிரி இங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு இது பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஒரு கிளப். இதெல்லாம் சாப்பாடு மியூசிக்கை போடணும்னா இதெல்லாம் இதுவும் வெள்ளைக்காரர் தான். இங்கே அங்கே மாதிரி அந்த கலர் லைட்டுகளில் போட்டு மேலே சில்லண்ட பண்ணுறது மேலே கீழே இருக்குது. மேலே மாதிரி மேலே கிளப் மாதிரி ஆடினா கீழே ரெஸ்டாரண்ட், மேலேயும் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் கொஞ்சம் மேபி இதுகளும் இருக்கலாம், லிக்கர்கள் இருக்கலாம். எனக்கு என்னென்னு தெரியல.
சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி உறவுகளே.